நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆயிஸ்டர் மஷ்ரூம், அதாவது சிப்பி காளான் வளர்க்கும் முறையில் முதல் ஸ்டெப்பான ஸ்டெரிலைசேஷன். ஸ்டெரிலைசேஷன் அப்படிங்கிறது நுண்ணுயிரை அழிக்கிறதுக்காக நம்ம கெமிக்கல் முறையில் நம்ம பண்ண போகிற ஸ்டெரிலைசேஷன். அந்த ஸ்டெரிலைசேஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா ரெண்டு கெமிக்கல்ஸ் தேவை. ஒன்று வந்து ஃபார்மால்டிஹைட், இன்னொன்று வந்து கார்பன் டசிம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்மால்டிஹைட். இது வந்து 50 ml, 100 லிட்டருக்கு 50 ml அப்படிங்கிற விகிதம். இன்றைக்கி நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா 300, அதாவது 300 லிட்டர் பேரல் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபார்மால்டிஹைட் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இது பார்த்தீங்க அப்படின்னா கார்பன் டசிம். கார்பன் டசிம் பார்த்தீங்க அப்படின்னா 8 கிராம், 100 லிட்டருக்கு 8 கிராம். ஸோ 300 லிட்டர் அப்படிங்கிறனால 24 கிராம் கார்பன் டசிம் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து இதில் முக்கால் அளவுக்கு டேங்க்கில் வந்து தண்ணியை நம்ம நிறச்சிக்கணும். நிறச்சிட்டு அதுக்குள்ளே வந்து இந்த ரெண்டு கெமிக்கலையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வைக்கோல் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு கட்டை பிரித்து அந்த கட்டில் ஃபுல்லாக எடுத்து நம்ம இதில் வந்து உள்ளே வந்து அமுத்தணும். எவ்வளோக்கு எவ்வளோ அமுத்த முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ அமுத்திட்டு ஃபுல்லாக மேலே மூங்குற அளவுக்கு நம்ம அமுத்தி ஊற வைக்கணும். ஸோ இந்த வைக்கோல் எவ்வளோ நேரம் ஊறணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 12 மணி நேரம் ஊறணும். அதாவது காலையில் நம்ம பேக் போடணும் அப்படின்னா நைட்டே வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஊற வைக்கணும். காலையில் வந்து நீங்கள் அதை எடுத்து உலர்த்தணும். நாங்கள் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து காலையில் நாங்கள் எடுத்து அந்த வைக்கோல் ஊற வச்சிருந்த வைக்கோலை எடுத்து நாங்கள் உலர்த்திருக்கோம். இதுதான் வந்து ஃபஸ்ட் ஸ்டெப். உலர்த்துறது வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா அதிகமான வெயில்லையும் நம்ம போடக்கூடாது, மிதமான வெயிலில் போடணும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கையில் வந்து ஈரம் வந்து ஒட்டாமல் இருக்கணும். அதே மாதிரி ஈரப்பதம் இருக்கணும். ஆனால் ஈரம் வந்து உங்களுக்கு கையில் வந்து ஒட்டக்கூடாது. இந்த பதத்தில் தான் நம்ம உலர்த்தணும் வைக்கோலை.
70% எத்தனால். இதை நம்ம எதுக்கு போடுறோம்னா நம்ம கையில் இருக்கிற நுண்ணுயிர்களை அழிக்கிறதுக்காக போடுறோம். இது இப்படி போட்டு நம்ம கைகளை நல்லபடியாக சுத்தப்படுத்த.
ஏற்கனவே நம்ம போட்டு வச்சுருந்த பேடி ஸ்ட்ராவை வந்து, அதாவது வைக்கோலை வந்து உலர்த்தி வச்சுருந்தோம். ஸோ உலர்த்தி வச்ச வைக்கோலை வந்து இன்றைக்கி பேக் போட்டிருக்கோம். பேக் போடுறது எப்படின்னு பார்த்தீங்க, ஃபஸ்ட்டு வந்து ஒரு அடுக்கு வந்து உங்களுக்கு வந்து என்ன போடணும் அப்படின்னா வைக்கோல் வைக்கணும். இன்னொரு அடுக்கு வந்து அதுக்கு மேலே நம்ம வந்து சொர்க்கம் கிரெயின்ஸ், அதாவது மைசீலியா வரக்கூடிய சப்ஸ்டேட் அதை வந்து நம்ம வைக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த லேயர் வந்து வைக்கோல் வைக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு லேயர் வச்சுட்டே போகணும். இதோட அளவு எவ்வளோ இருக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா 5 சென்டிமீட்டர் இதோட அளவு இருக்கணும். ஏன் வந்து நம்ம 5 சென்டிமீட்டர் அளவு வைக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து கீழே இருக்கக்கூடிய 2.5 சென்டிமீட்டரும் மேலே 2.5 சென்டிமீட்டர் மட்டும்தான் அந்த நம்ம போடுற வந்து அந்த சொர்க்கம் கிரெயின்ஸ் போடுறோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம மைசீல க்ரோ ஆகும். அதாவது இந்த சப்ஸ்டேட்னு சொல்லக்கூடிய இந்த வைக்கோலை அது வந்து உணவாக எடுத்துகிட்டு நம்மளுக்கு காளானை ப்ரொடியூஸ் பண்ணுது. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேலே வந்து ஒரு அட்டையை வந்து ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் 4 சைடு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். எதுக்கு இந்த நம்ம அட்டையை வந்து இந்த மேலே வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து வெறும் அட்டையை மட்டும் நம்ம வைக்க மாட்டோம். இதில் வந்து க்ரீஸ் தடவி நம்ம வச்சுருக்கோம். இது எதுக்காக பார்த்தீங்கன்னா அணில், எலி போன்ற இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இது வந்து பெட்டை வந்து நம்மளுக்கு டேமேஜ் பண்ணிடும் அப்படிங்கிறக்கோசரம் இது மேலே வழியாக நம்ம கீழே இறங்காத மாதிரி க்ரீஸ் அப்ளை பண்ணி நம்ம மேலே க்ரீஸை தடவி அந்த அட்டையில் வச்சுருக்கோம். ஸோ இதில் அட்டையில் வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து எலியெல்லாம் வராது.